பூஜை கேட்ட பூவிது
பூஜை கேட்ட பூவிது நேற்று தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்ததே, அட பூத்தத யாரத பார்த்ததே. மேல போட்டு தாவணி
சேலையாகி போனது.
சேலை இழுத்து விடுவதே வேலையாகி போனதே, சொத்த மண்ண தொக்கி போனதே. பூஜை கேட்ட பூவிது நேற்று தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்ததே. பாவாடை கட்டையிலே பார்த்தேனே கொஞ்சம்,
ஆனாலும் நெஞ்சுக்குள்ளே ஏதோ அச்சம்,
பாவாடை கட்டையிலே பார்த்தேனே கொஞ்சம், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ போகாத பாட்டு போட்டா வேறென்ன வித்தம், கல்யாண கேட்டுக்கிட்டா என்ன அச்சு வெள்ள பேச்சிலே ஆள தூக்குற, கொஞ்ச நேரம் வாரினா கூலி கேட்கிற, துள்ளி போகும் புள்ளி மானை வள்ளி வீட்டு இருக்கிற, மாமன் பேசும் பேச்சு கேட்டு வீம்பு கொஞ்சம் இருக்கிற.
ஏதோ அச்சம், இன்னும் சொச்சம்.
பூஜை கேட்ட பூவிது போதவ யாரத பார்த்ததே, அட போதவ யாரத பார்த்ததே. வாய் வார்த்தை முப்பதுக்கே போதாது புள்ள, கண்ணாடு போல ஒரு வாசையில. வாய் வார்த்தை முப்பதுக்கே போதாது புள்ள, கண்ணாடு போல ஒரு வாசையில. சுத்தி சுத்தி வந்த நீ சோப்பு போடுற, கொட்டி போன குடிலுக்கு சீப்பு தேடுற, நீ என்ன பார்த்து என்ன கேட்டு என்ன ஈய மாத்துற, பாலக்கிற மூடி பூஜை மாற வந்த வார்த்தையா பூஜை கேட்ட பூவிது
தானே பூத்தது,
போத்தத யாரத பார்த்ததே, அட போத்தத யாரத பார்த்ததே.
பார்த்தது பார்த்தது.
மேல
நீ எத்தனை தடவை தாவணியை போடுவ?
டேய்
ஏய்,
ஏண்டா?
தூக்கி எறிஞ்சு விடு.
நம்ம இடத்துக்கு யார் வந்திருக்கா?
நம்ம இடத்துக்கு உங்க சித்தட்டமே வந்திருக்காரு.
உண்மையாலுமே சித்தப்பனே வந்திருக்கிறார்.
ஆமா, நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்திருக்கார்.
நம்ம இடத்துக்கு நாரதர்.
அவரை பார்க்கணும், ஆசி வாங்கணும்.
ஆமா, ஆசி வாங்கணும்ல, கூப்பிடுங்க.
ரெண்டு பேரும் வாங்குவோமா? ஓரமயிறு ஓரமாயிருன்னு பாருங்க சுவாமி.
ஏய்
வாழ்க வாழ்க.
வாங்க,
16 பெற்று நல்வாழ்வு வாழ்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா பேச்சு சுத்தமா இருக்கணும்.
என்ன
கூட்டி வந்து விடு, நீ இல்லை வந்துருச்சே.
ஏய், நல்ல ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு தானே கூட்டிட்டு சொன்னேன்.
அதெல்லாம் தெரியாது. கூட்டி வந்து விட்டு 500 ரூபா காசு கொடுங்க.
ஆனா கூட்டிட்டு வாங்கிட்டு பையல என்ன நல்ல ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு கூட்டி வந்து விடுறா அப்படின்னா.
சும்மா ரூம். சாமி, நீ ஆசீர்வாதம் பண்ணியோ இல்லை அவிச்சு பொறிச்சு திருப்பியோ, ரூமை கழுவி விடணும், 500 ரூபா காசு கொடுங்க.
டேய், நீ போனதுக்கு நான் எதுக்குடா
ஐயா வெளியில நிக்கிறோம்ல, ஒரு கோட்டை வாங்க.
ஏன்னா மணப்பாறையில இந்த மாதிரி தான் தெரியாடா நீ?
என்ன பண்ற, அப்படியே வச்சு பொழப்பு நடத்த வேண்டியதா இருக்கு.
பாவி பையல.
பாருங்க, அதே உடம்பு இழைச்சு போச்சு.
ஏண்டா நீ சும்மா விட்டாதான் உடம்பு இழைக்கும்.
இருக்கிற இதே தங்கச்சியை பார்ப்போமா?
சரி, அதனால 14 பெற்று பெருவாழ் வாழ்க.
கண்டிப்பா.
இடத்தின் தலைவி அழைத்து வார்கள் பார்க்கலாம்.
ஏதோ அழைத்திருக்கின்றேன். தங்கச்சி வாடா கண்ணு, பள்ளி கண்ணு.
ஆலோலோ பாடும் தென்றலே,
ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் சூடும் தென்றலே,
வட்ட வட்ட பொட்டு வச்சு வண்ண வண்ண பூ முடிக்கவா வா, சின்ன சின்ன கண்ணங்களில் உன்னை என்ன தேடுது வா வா. ஆளோளம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் மின்னலே. உச்சி வெயில் சூடுபட்டு வங்கக்கடல் காய்வதில்லை, வீசும் புயல் காற்றடித்து வெள்ளி மழை சாய்வதில்லை. சந்திரனை போல இங்கே சூரியனும் தேய்வதில்லை, மானிடரை போல எந்த காதல் என்று வாழ்வதில்லை. நேசமனம் சேர்ந்திருக்க காசு பணம் கேட்குமா? பேசுகின்ற வேதமெல்லாம் பாசங்களை பார்க்குமா? பாடலாம் கூடவா, பாடலாம் கூடவா, நாடெல்லாம் நான் சூடும் பூவே,
கூடவா ஆலோலோ பாடும் தென்றலே.
ஆகாயம் தேடும் மின்னலே.
உன்னை ஒரு நாள் மறந்து என் மனது வாழ்ந்ததில்லை. உற்றறியும் காலத்தெல்லாம் உன்னை அள்ளி தேவையில்லை. பொன்னை அள்ளி நான் கொடுக்க என்னிடத்தில் ஏதுமில்லை. என்னை அள்ளி நான் கொடுத்தேன் உன்னுடைய கைகளிலே. கண்ணில் காதல் என்னும் கோட்டை கட்டி வாழ்கிறேன். ஊரறிய பாடல் கேட்டு உன்மடியில் சேர்கிறேன். பாடலாமா கூடவா, பாடலாம் கூடவா, மார்பிலே நான் மஞ்சம் போட.
ஆளோளோ பாடும் தென்றலே,
ஆகாயம் தேடும் தென்றலே, வட்ட வட்ட பொட்டு வச்சு வண்ண வண்ண பூ முடிக்கவா, சின்ன சின்ன கண்ணங்களில் உன்னை இன்னும் பெண்ணெடுத்து வா. ஆலோலோ
பாடும் தென்றலே,
ஆகாயம்.
தேடும் தென்றலே.
அண்ணா அழைத்த காரணம் வரேன்.
தங்கச்சி காரணம் இருக்கு, ஏதோ அழைத்து வருகின்றேன். வாருங்கள் சுவாமி. வாங்க வாங்க, கடலை பருப்பு
அண்ணா உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது?
வேலை இருக்கு. அதுக்கு முன்னாடி சாமி கிட்ட ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டுரும். காலதாமதம் இருந்தாலும் கேட்கணும்ல.
என் நேரம் ஆயிட்டு இருக்கு, அவர் கேள்வி கேட்கிறியா?
இல்ல சாமி, ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டு போயிடனே. நாங்க காட்டுல திரியிற ஆளுங்க, இருந்தாலும் உங்கள்கிட்ட கொஞ்சம் விவரம் இருக்கும், தெரிஞ்சுக்கலான்னே.
என்ன யோசனை பண்ணி யோசனை பண்ணி பேசிட்டு இருப்பியாடா?
வேற ஒண்ணு அப்படிலாம் கிடையாது. என்ன இருந்தாலும் கால தாமதம் ஆயிடுச்சு.
உனக்கு என்ன எப்பயாவது ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு இந்த ஊர்ல என்னை கெட்ட பேர் வைக்கணும்.
என்னைய விட நீங்க கெட்ட பேர்லாம் இல்லை சாமி, நீங்க எல்லாமே தெரிஞ்சாரு, முற்றும் துறந்த முனிவர் தானே.
சரி, என்ன கேட்கிற?
ஒரே ஒரு சின்ன கேள்வி மட்டும் கேட்கிறேன், அதுக்கு பதில் மட்டும் சொல்லுங்க. வேற ஒண்ணும் இல்லை, வேற ஒண்ணும் கிடையாது.
சரி கேளு.
ஒரு சுவாமி ஒருத்தர் முனிவர் இருக்கார்.
சரி
அவர் நடந்து போயிட்டு இருக்கும்போது எதிர்த்தாப்படி ஒரு வயசு பொண்ணு வருது.
சரி
உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா சாமி அப்படின்னு அந்த பொண்ணு கேட்கும்போது அந்த முனிவர் கேட்கிறார், அந்த பொண்ணுகிட்ட, வயசு பொண்ணுகிட்ட கேட்கிறார், ரெண்டு பந்தும் ஒரு பொந்தும் குடுமான்னு கேட்டார்.
சரி
அது
மானகட்ட பையன, ஒரு வயசு பிள்ளை போய் ஒரு சாமியாரு ரெண்டு பந்து ஒரு பொந்துமா?
கேட்டாரு. ஆமா, எனக்கு நேரம் இல்லடி இன்னைக்கு, இருந்தாலும் இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க சாமி.
இல்ல மனுஷன் பேசுற பேச்சாடா அதெல்லாம். ஏ முதல்ல போட, இதெல்லாம் வேற ஆள்கிட்ட போய் கேள்றா, வேற ஆள்கிட்ட கேள்றா, வேற ஆள்கிட்ட கேள்றா.
தவறு கிடையாது, அதுக்கு ஒரு விளக்கம் இருக்கு, சொல்லுங்க.
அட இதெல்லாம் என்னடா வழக்கம் சொல்ல முடியும்?
இருக்கவங்க கேட்குது, ரெண்டு பந்து ஒரு பொந்து வேணும்னாரு, அதுக்கு விளக்கம் என்ன?
அவங்களே வேணாங்கிறாங்க, பேசாம அமைதியா உட்காந்துருக்காங்க. இதெல்லாம் நல்ல நல்ல பேச்சாடா? இதெல்லாம் நல்ல பேச்சா?
இருக்கட்டும் சாமி, சொல்லிட்டு போங்க.
அவங்களே வேணாங்கிறாங்க, நீ போயிட்டு வாங்க.
யார் சொன்னது வேணாம்னு?
அவங்க வேணான்றாங்க பாருங்க, போயிட்டு வாங்க.
வேணாமானே தெரிஞ்சுக்கணுமா? சொல்லணுமா என்னன்னு? சொல்லுங்க, அவங்க தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன இது ஒரு கேள்வி? எப்படியா ரெண்டு பந்து பொந்துனா? இதெல்லாம் மனுஷன் ஏன்
கேள்வி இல்லாம கேட்குது இருக்கு. எங்க ஆயா சொல்லுச்சு, ஆனா மறந்துட்டேன். நீங்க ஒரு தடவை சொன்னீங்கன்னா எல்லாரும் தெரிஞ்சுக்குவாங்க.
இவன் என்ன அர்த்தத்துல கேட்கறான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். பிடிச்சிருந்தா கைதட்டுங்க, நல்லா கைதட்ட வேணாம்.
சரி பரவாயில்ல, பார்ப்போம். முதல்ல நான் ஆமா
முனிவர் இந்த மாதிரி முனிவர் போயிட்டு இருக்காருங்க. ஒரு வயசு அந்த பொண்ணு விட்டா என்ன ஏதாவது உதவி வேணுமான அந்த பொண்ணு கேட்கிறா.
கேக்குதா?
அப்ப அந்த முனிவர் என்ன கேட்கிறாரு?
ரெண்டு பந்து ஒரு பொந்து.
ஒரு ஏதோ ஒரு சிக்கலான கேள்வியா தான் இருக்கும் போல இருக்குங்க.
நீ இங்கிட்டு வாடா, ரெண்டு பந்துக்கு ஒரு பொந்துக்கு சொல்லுவார்.
சரி, இப்ப பெரும்பாலும் ஒரு முனிவர் என்ன பண்றாரு, அந்த பொண்ணை பார்க்கும் பொழுது பொண்ணு அப்படின்னாலே கண்டிப்பா அவ சொந்த பந்தத்தோட வர குடும்பத்தோட வாழ்வான்.
என்ன பண்றாரு? ஆமா,
முனிவர் அப்படின்னாக்க யாருமே இல்லாம அங்கங்க ஆசிரமத்துக்கு தங்கக்கூடியவர் தானே.
சரி,
அப்ப அந்த பொண்ணை பார்க்கும்போது முனிவர் என்ன நினைச்சு கேட்டிருப்பாரு, அம்மா நீயோ சொந்த பந்தத்தோட கேட்கிற, அதனால சொந்தம் பந்தம் என்று சொல்லக்கூடிய ரெண்டு பந்துக்களும், ஆனா அந்த சொந்த பந்தத்தோட வாழ்ந்து நான் முடிச்சதுக்கு பிறகு என்னை குழியில போடக்கூடிய எனக்கு ஒரு பொந்து வேணும், அப்போ ஒரு குழி வேணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருப்பாரு.
ஆ சரி.
அப்ப சொந்த பந்தம் என்று சொல்லக்கூடிய ரெண்டு பந்து, அந்த சொந்த பந்தத்தோட ஒரு வாழ்ந்து முடிச்சதுக்கு பிறகு இறந்து போய் போகும்பொழுது ஒரு எனக்கு ஒரு குழியும் தேவைப்படுது, எனக்கு ஒரு இடம் கொடுமான்னு இவர் நினைச்சு கேட்டிருப்பாரு. உண்மையா இருந்தா கை தட்டுங்க, இல்லைன்னா கை தட்டாதீங்க.
கை தட்டுற ஆளுக்கெல்லாம் டீ வாங்கி தரேன்னு சொல்லி விட்டாரா?
இல்ல, நான் சொன்ன வரைக்கும் ஏத்துக்கிற மாதிரி இருந்தா நீ ஏத்துக்க, இல்லைன்னா மறுத்து பேசுறான்.
மறுத்து பேசணுமா? மறுத்து பேசுறதுன்னா பேசலாம்.
ஆனா மனசாட்சி சொல்லணும், நீ கேட்டதுக்கு பதில் உண்மையா அப்படின்னு.
பதில் இருங்க, அவங்க கை தட்டிட்டாங்கிறதுக்காக அது உண்மை ஆயிட போறது கிடையாது.
சரி,
பதில் அது கிடையாது, நீங்க சொன்னதுதான்.
போடா போகடா, இதுலயும் ஒரு கலப்பு கலப்பு பாரு.
ஏற்கனவே இதோ என் தங்கையை அழைத்து வருகிறேன்.
சரி,
என் தங்கைக்கும் நல்ல ஒரு ஆசி வழங்குமாறு சுவாமி.
நான் வணங்குறேன்.
தங்கச்சி.
சரி வாங்க.
யாருக்கிட்ட எதை பேசணும், எவ்வளவு நேரம் நிக்கணும் அப்படின்ற ஒரு வரமுறை இல்லை.
போங்கடா, மணி ஆயிடுச்சுடா.
போடா, நான் பாத்துக்கிறேன் போடா. கானப்பிரியரி வருக, கழக பிரியரி வருக, பெருமாள் புத்திரரி வருக, கலைவாணி மைந்தனி வருக, உலகம் சுற்றி வாழி வழி வருக, பாட்டுக்கு நாரதர் என்று சொல்லக்கூடிய நல்லவரே வல்லவரே வருக வருக என்று என்னுடைய சார்பாகவும் என்னுடைய கருவேப்பிள்ளை மக்களின் சார்பாகவும் வந்திருக்கும் இசை கலைஞர்கள் சார்பாகவும் வரவேற்க கடமைப்பட்டுள்ளேன் சுவாமி. என்னுடைய வரவேற்பு சிறியதாக இருந்தாலும் பெருமிதத்தோடு ஏற்றுக்கொண்டு எங்கள் எல்லோருக்கும் நல்ல ஆசிரியர் வேண்டும். இது என்னுடைய வரவேற்பு. கணநாதா கணநாதா கற்பக கணநாதா, கனிவாக அருள்வாயே கண்முக சிவபாலா.
இந்தம்மா, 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 அந்த பாட்டு இல்ல, நான் சொல்றேன் அந்த பாட்டை பாடு.
இப்ப உனக்கு என்னப்பா பிரச்சனை? என்ன அது?
காலையில நாதத்தாலே காதல் மின்ன இரவாரே, அந்த பாட்டு பாடுமா.
50,000 ரூபாய் நாடகம் பேசியிருக்கேன் ராமண்ணன். அதனால தம்பி சூர்யா விருப்பத்துக்காக.